அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் இரவச்சம் kural எண் ஆயிரத்தி எழுபது. கரப்பவர்க்கு எங்கொழிக்கும் கரப்பவர்க்கு யாங்கொழிக்கும் கொல்லோ இறப்பவர் சொல்லாடப் போம் உயிர். ஒருவர் பிச்சை கேட்டு இறந்து பேசும் பொழுதே, கெஞ்சும் பொழுதே அவருடைய உயிர் அவரை விட்டு போய்விடுகிறது. அப்படிப்பட்ட உயிர் மறைத்து வைப்பவர்களிடம் எங்கு சென்று ஒளிந்திருக்கிறது? When a person is asking for a beg, asking for help and begging, loses his pride and life at that moment itself. Where the hell is the life and pride of those who are hiding is hidden? இதற்கு என்னுடைய துழிப்பா, பிச்சைக்காரர் உயிர் போகும் கேட்கையிலே மறைப்பவர் உயிர் போகாமல் ஒளிந்துள்ளது எங்கோ? பிச்சைக்காரர் உயிர் போகும் கேட்கையிலே மறைந்துள்ளவர் மறைத்தவர் உயிர் போகாது ஒளிந்துள்ளது எங்கோ? ஐயன் பாக்குறாரு, இந்த பிச்சை கேட்கிறவங்களுடைய நிலைமையெல்லாம் பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறார். நம்மளே பார்த்திருக்கோம், அம்மா தாயே பிச்சை போடுங்கன்னு கேட்கறதுக்குள்ள சில பேருக்கு அது பழக்கமாயிடும். காலையில எந்திரிச்சு பல் விளக்கி காப்பி சாப்பிடுற மாதிரி யாரை பார்த்தாலும் பிச்சை கேட்கறதுக்கு பழ பழக்கமாயிடும், உதவி கேட்கறதும் பழக்கமாயிடும், செஞ்ச உதவி திருப்பி செய்யாம இருக்கிறதும் பழக்கமாயிடும், கடன் வாங்கி திருப்பி கொடுக்காத மாதிரி. இது பலருக்கு பழக்கமாக இருக்கும் இந்த காலத்துல. ஐயன் வாழ்ந்த காலத்துல அது பழக்கம் கிடையாது. ஒருத்தர் போய் ஒரு உதவி கேட்கணும்னா கூட ரொம்ப கூனி குறுகித்தான் கேட்பாங்க. ஏங்க, கண்ணனுடைய நெருங்கிய பால்ய நண்பன் குசேலன் போய் உடனே கேட்டானா? கூனி குறுகித்தான் கேட்டான். துரோணர் போய் குறு உடனே கேட்டாரா? கூனி குறுகித்தான் கேட்டார். அந்த மாதிரி நன்கு தெரிந்தவர்களிடம் போய் உதவி கேட்கும் பொழுதே கூனி குறுகித்தான் கேட்பார்கள். தெரியாத ஒருத்தர் போய் பிச்சை கேட்கும் போது எப்படி கேட்பாங்க? கூனி குறுகித்தான் கேட்பாங்க. அப்படி கூனி குறுகி அம்மா தாயே பிச்சை பிச்சை போடு அப்படின்னு கேட்கும் பொழுதே அவங்களுடைய உயிர் போயிடுதான், பிச்சைக்காரங்களுடைய உயிர். உயிர் எங்குள்ளதுன்னு வைரமுத்து உடலில் எங்குள்ளதுன்னு ஒரு கவிதையில் எழுதியிருப்பார், ஒரு திரைப்பட பாடல் எழுதியிருப்பார். அந்த மாதிரி உயிர்ங்கிறது எங்கேயும் கிடையாது. ஒரு குழந்தை பிறந்த உடனே அழுகுது, மூச்சை இழுத்து விடுது, அப்ப அந்த பிராணவாயு உள்ளுக்குள்ள போகுது, இந்த மூக்கு வழியாக, இந்த தொண்டையின் வழியாக, இந்த மூச்சுக்குழல் வழியாக நுரையீரலுக்குள் சென்று நுரையீரலிருந்து அந்த ஆக்சிஜன்ங்கிறது அது வந்து ரத்தத்துக்குள்ள கலந்துக்குது உயிர் வழி. அது ரத்த ஓட்டத்தின் மூலமாக அப்படியே உல அந்த குழந்தையினுடைய உடம்பு பூரா சென்று பரவுது. இதயம் துடிக்க ஆரம்பிக்குது, மூளை செயல்பட ஆரம்பிக்குது. இதுதாங்க உயிர். உயிர்ங்கிறது ஒரு தனிப்பட்ட இடம் இல்லை, தனிப்பட்ட ஒரு பொருள் இல்லை, அது ஒரு ஓட்டம், உயிர் ஓட்டம். இந்த உயிர் ஓட்டம்ங்கிறது ஒரு மனிதன் பிச்சை கேட்கும் போதே போயிடுது. அவன் உயிர் போயிடுதுங்கிறது செத்து போயிடுவாங்கிற பொருள் இல்லை. ஏற்கனவே பல குரல்ல ஐயன் சொன்னதை நான் அப்படி சொல்லியிருக்கேன், இப்ப மறுபடியும் மீண்டும் சொல்கிறேன். உயிர் ஓட்டம் இல்லாமல் தான் அவன் பேசுவான், அவன் கேட்பான், அவன் வாழ்வான். அப்படிப்பட்ட பிச்சை கேட்கிறவனே தன் சொல்லாடும் பொழுது உயிரோட்டம் இல்லாத பொழுது இந்த மறைச்சு வைக்கிறான் பாத்தீங்களா, அவங்ககிட்ட அந்த உயிருங்கிறது எங்க இருக்குதுங்க? அந்த பணத்திலா, அவன் போட்டு பூட்டி வைக்கும் நகையிலா, அவன் சொத்திலா? இல்லை. அவன் உயிரோட்டத்துடன் உயிருடன் வாழ வேண்டும் என்றால் அதை மறைக்காமல் பிறருக்கு கொடுக்க வேண்டும். அங்கதான் அது இருக்குது, வேற எங்கேயும் ஒளிஞ்சில்ல அப்படிங்கிறாரு ஐயன். அவன் எப்படி பொருளை ஒழித்து வைக்கிறானோ அந்த மாதிரி அவனுடைய உயிரையும் அவன் ஒழித்து வைக்கிறான் போலும் அப்படின்னு ஐயன் கொஞ்சம் நையாண்டியம் பண்றாரு. நல்ல குரலுங்க, அற்புதமான குரல். அதனால பிச்சை கேட்பவர்கள் ரொம்ப யோசித்து கேட்பார்கள், ரொம்ப மிகவும் சங்கடப்பட்டு கொண்டு மானம் போகுதே உயிர் போகுதே அப்படின்னு கேட்பாங்களாம். வட இலங்கையில் பிச்சைக்காரர்கள் இல்லை, பழங்குடி தமிழர்கள் பிச்சைக்காரர்கள் இல்லை, சீக்கியர்களிடத்தில் பிச்சைக்காரர்கள் இல்லை. இதெல்லாம் சம்பந்தப்படுத்தி பாருங்க. ஒருவேளை தமிழ்நாடு பஞ்சாப் வரைக்கும் அந்த காலத்துல இருந்திருக்குமோ? நம்ம ஐஏஎஸ் பாலகிருஷ்ண ஐயா சொல்ற மாதிரி சிந்துவெளி நாகரம் நம்ம தமிழ் நாகரிகம் தானோ அப்படின்லாம் தோண சொல்லுது. ஏன்னா இது ஒரு அடிப்படை பண்பு. பழந்தமிழர்களிடம் கிடையாது, இலங்கை தமிழர்களிடம் கிடையாது, சீக்கியர்களிடம் கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு அந்த பண்பு வந்து பண்பாடு, பிச்சை கேட்கக்கூடாதுங்கிற பண்பாடு பறந்து விரிஞ்சிருக்கு போல இருக்கு. அப்படி மீறி கேட்கறதுனா அவங்க உயிரே போயிடும், மானமே போயிடும், அதனால கேட்க மாட்டாங்க. அப்படி அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு கேட்கும் பொழுது மறைச்சு வைக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் உயிர் எங்க ஒளிஞ்சிருக்குது அப்படிங்கறதான் ஐயனுடைய கேள்வி இந்த குரல்ல. கரப்பவர்க்கு யாங்கொழிந்தோ யாங்கொழிந்தது கொல்லோ இறப்பவர் சொல்லாடும் போம் உயிர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷயத்தில் வெளியே சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வகுல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.